வணக்கம். செல்வகுமாரின் தமிழர்கள் வாழக்கூடிய உலக நாடுகளுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை 2025 பிப்ரவரி 28 வெள்ளிக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவில் தற்பொழுது மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா பென்சில்வேனியா மாகாணத்தில் வெஸ்ட் வர்ஜீனியா மற்றும் வர்ஜீனியா மாகாணத்தில் கன மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. ஏற்கனவே நாம் அறிவித்தது நினைவு கூற விரும்புகிறேன். காட்டுத்தீ அழியும், மழை பொழியும் என்றோம். நின்றது, காட்டுத்தீ நின்றது, மழை பொழிந்தது, வெள்ளப்பெருக்கும் நிலச்சரிவும் ஏற்பட்டது கலிபோர்னியா மாகாணத்தில். தற்பொழுது கலிபோர்னியா மாகாண மழை ஓய்ந்திருக்கிற நிலையில அங்கிருந்து காற்று சுழற்சிகள் தற்பொழுது கனடாவை ஒட்டிய பகுதி வழியாக, அதாவது அமெரிக்காவின் மத்திய மாகாணங்களுக்கெல்லாம் மாறி மாறி ஒரு காற்று சுழற்சி தென் மாகாணங்களுக்கும், ஒரு காற்று சுழற்சி மத்திய மாகாணங்கள் வழியாக மேற்கு மாகாணங்கள் கிழக்கு மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. அதன் அடிப்படையில் இரண்டு காற்று சுழற்சிகள் தற்பொழுது, ஒன்று வெஸ்ட் வர்ஜீனியா, அதாவது மேற்கு வர்ஜீனியா மற்றும் பென்சில்வேனியாவோட மேற்கு பகுதியில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. மேலும் அந்த காற்று சுழற்சி கிழக்கு நோக்கி நகர்ந்து பென்சில்வேனியாவின் பிற பகுதிகளுக்கும் வர்ஜீனியாவின் பிற பகுதிகளுக்கும் நார்த் கரோலினா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே ஒரு காற்று சுழற்சி சவுத் கரோலினாவின் கடலோர பகுதிகளுக்கும் அதே போல நார்த் கரோலினாவின் கடலோர பகுதிகளுக்கும் வர்ஜீனியா பீச் மற்றும் வாஷிங்டன் டிசிக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அட்லாண்டிக் சிட்டி, நியூயார்க்குக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து தற்பொழுது வர்ஜீனியா பீச் பகுதிகளுக்கு மிக கன மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அது அட்லாண்டிக் பெருங்கடலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி அடுத்த காற்று சுழற்சியும் உள்ளிருந்து, அதாவது மேற்கு வர்ஜீனியா மற்றும் பென்சில்வேனியாவிலிருந்து மேலும் ஒரு காற்று சுழற்சி வாஷிங்டன் மற்றும் நியூயார்க் மற்றும் வெர்ஜீனியா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது, கனமழைப்பொழிவை. அடுத்தபடியாக வரக்கூடிய நாட்கள்ல அங்கே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அமெரிக்காவோட பல்வேறு பகுதிகளுக்கும் மாறி மாறி மழைப்பொழிவை கொடுக்கும். உள் மாகாணங்களிலிருந்து உருவாகக்கூடிய காற்று சுழற்சி மேலும் ஒன்று மார்ச் 5ஆம் தேதி வாக்கிலே, அதாவது 4 தேதி வாக்கிலே மத்திய மாகாணங்களில் உருவாகி அப்படியே டெக்சாஸ் மாகாணம், அதனை ஒட்டியுள்ள லூசியானா, மிசிசிப்பி மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா அலபாமா, ஜார்ஜியா பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு இண்டியானா மற்றும் Virginia, North Carolina, South Carolina மற்றும் ஜார்ஜியா பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அந்த காற்று சுழற்சியானது புளோரிடா வரைக்கும், புளோரிடா மட்டுமல்ல, புளோரிடா தொடங்கி நியூயார்க் அதையும் தாண்டி ஒட்டாவா வரைக்கும், அதாவது கனடா எல்லையோரம் தொடங்கி புளோரிடா வரைக்கும், அதாவது ஒட்டுமொத்த அட்லாண்டிக் பெருங்கடல் கடலோரத்திற்கு மழைப்பொழிவை மார்ச் 5, 6 தேதிகளிலே கொடுக்க இருக்கிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இடியுடன் கூடிய மழைப்பொழிவாக இருக்கும் அது. அதாவது அட்லாண்டிக் பெருங்கடலில் சுழலக்கூடிய காற்று வெப்ப நீராவியையும் உள்ளிருந்து வரக்கூடிய காற்று குளிர்காற்றையும் கொண்டு வந்து கடலோரத்திலே மார்ச் 5, 6, 7 தேதிகளில் 4, 5, 6 தேதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. அடுத்தபடியாக வட அமெரிக்காவில் கனடாவை பார்ப்போம். கனடாவில் பனிப்பொழிவு, வடக்கே உறைபனி, தெற்கே மழைப்பொழிவு. அமெரிக்காவை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு குளிருடன் கூடிய மழைப்பொழிவு, வடக்கே போக போக -35, 30 என்று மழை உறைபனியானது நிலவுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கா. தென் அமெரிக்காவில் தற்பொழுது கடுமையான ஒரு இடிமழை பொழிவை கொடுத்து வருகிறது. குறிப்பாக தென் அமெரிக்காவோட பொலிவியா, பிரேசில் போன்ற நாடுகளுக்கெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது தென் அமெரிக்காவில். மேலும் தென் அமெரிக்காவில் பாதிக்கும் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய மாகாணங்களும் அதாவது நாடுகளும் இருக்கிறது தென் அமெரிக்காவில். ஆகவே தென் அமெரிக்காவில் இப்பொழுது கோடை காலம் வடக்கே, மத்தியில் மழைக்காலம், தெற்கே குளிர்காலம் தொடங்கி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ஒட்டுமொத்த தென் அமெரிக்கா கண்டத்தில் உள்ள நாடுகளுக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. ஆக தென் அமெரிக்கா முழுவதுமே மழை தாங்க. இது வழக்கத்திற்கு மாறான ஒன்றாக தான் தெரிகிறது. கடந்த முறை அங்கே இருக்கக்கூடிய வனப்பகுதியெல்லாம் கருக தொடங்கி, அதாவது மிக மோசமான ஒரு வானிலை அமைப்பை, அதாவது அந்த அந்த நேரத்தில் இருந்த வானிலை அமைப்பு வந்து மழைப்பொழிவு அந்த கொடுக்கவில்லை, மிக கடுமையான வறட்சியை கொடுத்து கொண்டிருந்தது தென் அமெரிக்க நாடுகளுக்கு. அதாவது வழக்கத்திற்கு குறைவான மழைப்பொழிவை கடந்த ஆண்டு கொடுத்து காடுகள்லாம் வறட்சி நிலவியது, காடுகள்லாம் காட்டுத்தீ தென் அமெரிக்காவோட வடக்கு பகுதியில் ஏற்பட்டது. ஆனால் இப்பொழுதைக்கு கோடை காலத்திலேயே கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. ஒட்டுமொத்த தென் அமெரிக்காவோட அனைத்து நாடுகளுக்குமே மழைங்க, எல்லா நாடுகளுக்கும் மழை ஒதுக்கி ஒதுக்கி பெய்கிறது, அவ்வளவுதான். பெய்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அடுத்தடுத்த நாட்களில் பொழிந்து விடுகிறது. ஆகவே பற்றாக்குறை மழை என்பது தென் அமெரிக்க நாடுகளுக்கு இல்லை எனலாம். அடுத்தபடியாக ஆப்பிரிக்க நாடுகளை பார்ப்போம். ஆப்பிரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் ஆப்பிரிக்க நாடுகளை பார்க்கும் பொழுது மொரீஷியஸுக்கு ரீயூனியனுக்கும் ஒரு புயல் அச்சுறுத்தல். சாதாரண புயல் இல்லைங்க, மிக வேகமாக தீவிரமடைந்து 195 கிலோமீட்டர் வேகம் எடுக்கக்கூடிய காரன்ஸுங்கிற ஒரு புயல். அந்த காரன்ஸுங்கிற புயல் வந்து இன்றைக்கு மொரீஷியஸை தாக்க போறதில்லை, ரீயூனியனை தாக்க போகுது. மொரீஷியஸ் தப்பியது, ரீயூனியன் சிக்கியது எனலாம். ரீயூனியனை 150 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக பாருங்க, நாளைக்கு வரும் பாருங்க. அங்கிருந்து ஒரு பாதிப்போட பெரிய அளவிலே ஒரு சேத விவரம், மிக ஒரு வேதனையான தகவல் தான். அங்கேயும் தமிழர்கள் நிறைய இருக்கிறார்கள். தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த தீவு இருந்தாலும் தமிழ் வம்சாவளியினர்கள் அங்கே வசிக்கிறார்கள். ஆகவே அங்கே இந்த புயல் 195 கிலோமீட்டர் வேகத்தில் தற்பொழுது சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த காரன்ஸுங்கிற புயல் இன்றைக்கு ரீயூனியனை தாக்கப் போகுது. மிக வேகமாக தீவிரமடைந்திருக்கும். ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் தீவிரமடையணும். 24 மணி நேரத்தில் 120 எடுத்துச்சு, 135 எடுத்துச்சு, 200 கிலோமீட்டர் வரைக்கும் எட்டி விட்டது. ஆனால் கரையை கடக்கும் பொழுது ரீயூனியனுக்கு 150 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக கரை கடந்து வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தும் ரீயூனியன். ஆனால் மொரீஷியஸுக்கு காற்று பாதிப்பு இல்லாத மழை, காற்று ஒரு 55 கிலோமீட்டர்லேயே இருக்கும். ரீயூனியனுக்கு தான் பாதிப்பு. அடுத்தபடியாக மடகாஸ்கருக்கும் புயலுங்க. மடகாஸ்கர் அருகே ஹோண்டி என்கின்ற ஒரு புயல். எல்லாமே தெற்கு இந்திய பெருங்கடலில் இருக்கக்கூடிய நாடுகள், இந்திய பெருங்கடலில் தெற்கு இருக்கக்கூடிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடு. ஆகவே மடகாஸ்கருக்கும் மடகாஸ்கரோட தென் மேற்கு பகுதிக்கும் பாதிக்கக்கூடிய ஒரு புயல். அது ரொம்ப வேகம் இல்லை, சாதாரண 120 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல் தான். 120 100 கிலோமீட்டர் தான். ஆனால் அது வந்து நேரடியாக கரையை கடக்கலை, கரையை தொட்டுக்கொண்டே போகும், மழை பொழிவை மடகாஸ்கருக்கு கொடுக்கும். ஆனால் ரீயூனியனுக்கு 195 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயல் 150 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக செயலிழந்து கரை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நேரடியாக தாக்குதல் அது. இது ரெண்டும் தான் காற்றை, ஆப்பிரிக்க காற்றை திசை மாற்றி வைத்திருக்கிறது. இதன் காரணமாக மடகாஸ்கரை ஒற்றியுள்ள நாடுகளுக்கு தான் தற்பொழுது நல்ல மழை பொழிந்து வருகிறது ஆப்பிரிக்காவில். உகாண்டா உள்ளிட்ட வடக்கு மாகாணங்களுக்கு, அதாவது வடக்கு நாடுகளுக்கு, ஆப்பிரிக்காவோட வடக்கு பகுதி நாடுகளுக்கு, அதாவது உகாண்டா, கென்யா, டான்சானியா மற்றும் சோமாலியா மற்றும் சூடான், சவுத் சூடான் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் அதாவது குளிர்காற்று வருகிறது. வட அரைக்கோளத்திலிருந்து குளிர்காற்று இருக்கிறது. இந்த புயலானது, இந்த ரெண்டு புயலும் வட அரைக்கோளத்திலிருந்து குளிர்காற்றை இருக்கிற காரணத்தினாலே உகாண்டா உள்ளிட்ட நாடுகளுக்கு வடக்கிருந்து குளிர் வருது. இதனால இரவிலே குளிர், பகலிலே வெயிலாக இருக்கிறது. உயரழுத்தம் என்னலாம், உயரழுத்த குளிர்காற்றை கொண்டு வருகிறது. ஆனால் இந்த குளிர்காற்று தொடர்ந்து 7ஆம் தேதி வரை இருக்கும். ஏன்னா இந்த புயல் வந்து முற்றிலுமாக செயலிழந்து காற்று திசை மாறி மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு 9ஆம் தேதியிலிருந்து ஏற்படுத்துது. உகாண்டா அதனை ஒட்டியுள்ள நாடுகளுக்கு எல்லாமே 9ஆம் தேதியிலிருந்து மழைக்காலம் தொடங்குது. 9, 10, 11 அப்புறம் மழைக்காலமாக மாறிடும்.
ஆகவே ஆப்பிரிக்காவோட வடக்கே இருக்கக்கூடிய, அதாவது மத்திய ஆப்பிரிக்காவுக்கு சற்று வடக்கே இருக்கக்கூடிய உகாண்டா, டான்சானியா, கென்யா மற்றும் சோமாலியா, சூடான், சவுத் சூடான் அதனை ஒட்டியுள்ள பகுதி எல்லாமே வரக்கூடிய 9ஆம் தேதிக்கு மேல் மழைக்காலம். இப்போ தெற்கே அதாவது தென்னாப்பிரிக்காவோட வடக்கு பகுதி ஜாம்பியா, ஜிம்பாப்வே இதெல்லாம் மழைக்காலமாக நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவுக்கு எந்தவித புயல் ஆபத்தும் இல்லை. ஆனாலும் ஆஸ்திரேலியாவை மிரட்டி கொண்டிருந்த இரண்டு வேறு புயல்கள் ஆஸ்திரேலியாவோட வட கிழக்கு பகுதியை விட்டு விலகி நியூசிலாந்து பகுதியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நேரடியாக நியூசிலாந்தை தாக்குவதற்கான பெரிய வாய்ப்பு இல்லைன்னா கூட நியூசிலாந்தை ஒட்டி பயணித்து நியூசிலாந்துக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அதோட வேகம் 212 கிலோமீட்டருங்க. ஆஸ்திரேலியாவிற்கும் நியூசிலாந்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடியது ஆல்பிரட்டுங்கிற ஒரு புயல், அது பார்த்தீங்கன்னா 212 கிலோமீட்டர். மேலும் ஒரு பார்த்தீங்கன்னா செருங்கிற ஒரு புயல், ரெண்டுமே ஆஸ்திரேலியாவிற்கும் நியூசிலாந்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்குது. ஆனால் ஆஸ்திரேலியாவையும் தாக்காது, நியூசிலாந்தையும் தாக்காது. ஆனால் நியூசிலாந்துக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் இந்த ரெண்டு புயலுமே. ஆஸ்திரேலியாவிற்கு குயின்லாந்து மாகாணத்திற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் பெரிய மழைப்பொழிவெல்லாம் ஓய்ந்திருக்கிறது ஆஸ்திரேலியாவில். பாதிக்கும் மழைப்பொழிவெல்லாம் ஓய்ந்து கொஞ்சம் இயல்பு நிலை திரும்பி கொண்டிருக்கிறது வடக்கு ஆஸ்திரேலியாவில். அடுத்தபடியாக இந்தோனேஷியா, அதாவது இந்தோனேஷியாவோட ஜாவா, சுமத்ரா, புருனே, அதாவது அண்டை நாடா புருனே மற்றும் பிலிப்பைன்ஸ் மற்றும் சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து பகுதிகளுக்கான வானிலை. இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னா கோடை மழை தொடங்கி ஆங்காங்கே ஆங்காங்கே பொழிந்து கொண்டிருக்கிறது. கோடை மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும், சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் வெயில் அடித்து கொண்டே இருக்கும், திடீரென்று ஒரு மழை வரும். அதே போல தான் மழைப்பொழிவு மலேசியாவிற்கும் தாய்லாந்திற்கும் நல்ல ஒரு வெயிலுக்கிடையே இரவு நேர குளிர் முடிவடைந்த பிறகு திடீர் மழைப்பொழிவுகள் மலேசியா மற்றும் சிங்கப்பூருக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில் தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் இதமான வெப்பமும் திடீர் மழைப்பொழிவும் அவ்வப்பொழுது இருந்தாலும் பாதிக்க மழைப்பொழிவு ஏதும் இப்பொழுதைக்கு இல்லை. 6, 7 தேதிகளுக்கு மேலே அந்த 11ஆம் தேதி வாக்கில் நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய காற்று சுழற்சி 5ஆம் தேதி 6ஆம் தேதி வாக்கில் சிங்கப்பூர் கொஞ்சம் கனமழைப்பொழிவை கொடுக்கலாமே தவிர எதுவுமே பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை. அடுத்தது 10, 11, 12 தேதி வாக்கில் ஒன்று வரும். அது வந்து 22ஆம் தேதி வாக்கில் இலங்கையை ஒட்டி வரக்கூடிய காற்று சுழற்சி எல்லாமே சிங்கப்பூர், மலேசியா வழியாக தான் வரும். இது தாய்லாந்துக்கும் தாய்லாந்தோட தெற்கு பகுதி, மலேசியாவின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே தெற்கு தாய்லாந்து, மலேசியாவின் ஒட்டுமொத்த பகுதி, சிங்கப்பூர் மற்றும் சுமத்ரா, ஜாவா மற்றும் அதனை ஒட்டியுள்ள எல்லா நாடுகளுக்குமே, புருணை உள்ளிட்ட நாடுகளுக்கெல்லாம் கோடை மழை சிறப்பாக இருக்கு. நல்ல வெயில் இருக்கும், இரவுல குளிர் இருக்கும், திடீரென்று பகலில் மழை வரும், இடி மழை பொழிவை கொடுக்கும். கண்டிப்பாக 10 நாட்களுக்கு ஒரு முறை இந்த ஆண்டு அங்கேயும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய மழைக்காலம் போல் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய வானிலையும் ஓரிரு நாள் அமையும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். லானினா ஆண்டு என்பதனால இந்த ஆண்டும் லானினா தான் தொடர வாய்ப்பு இருக்கு, எல்னினோவுக்கு வாய்ப்பு இல்லை. லானினா அல்லது நியூட்ரலாக மாறலாம், அவ்வளவுதான். லானினா தான் அதிக வாய்ப்பு என்பதனால கண்டிப்பாக மழை நிகழ்வுகள் சிங்கப்பூர், மலேசியா வழியாக, இந்தோனேஷியா வழியாக, அந்தமான் வழியாக கோடையிலும் தமிழ்நாட்டுக்கு வர காற்று சுழற்சிகள் வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால சிங்கப்பூருக்கு கோடை மழை சிறப்பாக இருக்கிறது. வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும், எல்லாம் கலந்த வானிலை சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து, இந்தோனேஷியா மற்றும் புருனே போன்ற நாடுகளுக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல வளைகுடா நாடுகள், ஏற்கனவே வளைகுடா நாடுகளுக்கு வடக்கே, அதாவது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் வழியாக, ஈரான், ஈராக் வழியாக வந்த காற்று சுழற்சி, அதாவது மேற்கத்திய இடையூறானது வட இந்தியாவில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. சிம்லா மற்றும் டெல்லிக்கே மழைப்பொழிவு கொடுத்துட்டு இருக்கு. வெப்பச்சலன இடிமழை மற்றும் உத்தரகாசி இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது வட இந்தியாவில். ஜம்மு காஷ்மீர்லாம், காஷ்மீரில் கனமழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. ஜம்மு மற்றும் ஸ்ரீநகர் இடைப்பட்ட பகுதியிலெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் மேலும் ஒரு மேற்கத்திய இடையூறானது தற்பொழுது அதாவது துருக்கி, சைப்ரஸ் வழியாக வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் ஈரான், ஈராக், பாகிஸ்தான் வழியாக, அதே போல் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் வழியாக அதுவும் இமயமலைக்கு வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே இமயமலைக்கு கோடை மழை நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது மேற்கத்திய இடையூறின் காரணமாக என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஐரோப்பிய நாடுகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது. உடனடியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு பாதிக்கும் மழைப்பொழிவு எதுவும் இல்லாவிட்டாலும் மத்திய தரைக்கடல் வழியாக வரக்கூடிய மேற்கத்திய இடையூறு என்பது ஒன்றன் பின் ஒன்றாக வந்துட்டு இருக்கு. மத்திய தரைக்கடல் வழியாக வந்து இத்தாலி போன்ற பகுதிகளுக்கு, இஸ்ரேல், பாலஸ்தீனம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுத்து அப்படி இமயமலை பகுதியை நோக்கி அந்த காற்று சுழற்சி வந்து மேற்கத்திய இடையூறாக மழைப்பொழிவு கொடுக்கறதுக்கு ஒன்று ஒன்றா இருக்குது. அதில் எந்த மாதிரி இல்லை, மழை சுத்தமாக இல்லாமல் போகாது. இந்த ஆண்டு இயற்கை அமைப்பை பார்க்கும் பொழுது மழை ஆண்டு 2025 மழை ஆண்டு தான் தெரியுது. கோடையிலையும் மழை பெய்யும், மழை காலத்துலேயும் மழை பெய்யும். ஆனால் வெயிலும் இருக்கும். வெயில் இருந்தாலும் மழையும் இருக்கும். எல்லாம் கலந்த வானிலை. பருவ காலம் என்பது இந்த நாளில் தான் மழை பெய்யும்னு இந்த ஆண்டு கணிக்க முடியாது. எல்லா காலத்துலேயும் மழை இருக்கும். கோடையிலும் மழை இருக்கும், தென்மேற்கு பருவமழை காலத்திலையும் மழை இருக்கும், வடகிழக்கு பருவமழை காலத்திலையும் மழை இருக்கும். ஆகவே மழை ஆண்டு 2025. வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்திருங்கள். நன்றி.